சிறிது நேரத்திற்குப் பிறகு நான் விழித்தபோது வருணர் மீண்டும் எனக்கு ஜாடியில் இருந்த அமிர்ததாரியை குடிக்க கொடுத்தார். என் உடல் முன்பை விட அதிக சக்தி வாய்ந்ததாக மாறியதை உணர்ந்தேன். எனக்குள் நிறைய ஆற்றல் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. ஒரு நாள் நான் என் தாயின் கல்லறை அருகில் இருந்தபோது யவனிகா திடீரென அங்கே வந்தாள்.
நீ ஒருபோதும் மாறமாட்டாய். உன் தாய் உயிருடன் இருந்தபோது நீ அவளது சேலை தலைப்பில் ஒளிந்து கொள்வாய். இப்போது அவள் இறந்த பிறகும் அவளை நிம்மதியாக இருக்க விட மாட்டாய்.
யவனிகாவின் ஏளன பேச்சை கேட்டு எனக்கு கோபம் தலைக்கேறியது. யவனிகாவை தாக்க நினைத்தேன்.
அப்படி ஒரு தவறு செய்யாதே. நீ இன்னும் யவனிக்காவை எதிர்கொள்ள தயாராக இல்லை.
நான் பின்வாங்குவதை பார்த்த யவனிகா சத்தமாக சிரிக்கத் தொடங்கிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். குருதேவா, ஏன் என்னை தடுத்தீர்கள்?
சமரா, இது கோபப்படும் நேரம் அல்ல. சரியான நேரம் வரும்போது நீதான் முதல் அடியை வைப்பாய்.
வருணர் என் பயிற்சியை தொடர்ந்தார். குறுகிய காலத்தில் வருணரின் உதவியுடன் நான் என் சக்திகளை 7வது நிலைக்கு உயர்த்தினேன்.
என் சமரன் ஒரு அற்புத வீரன்.
இறுதியில் நான் தேர்வு மைதானத்தை அடைந்தேன். இந்த தேர்வு இளைஞர் விழா என்று அறியப்பட்டது. ஆற்றல் அலைகள் என் உடலிலிருந்து வெளிவரத் தொடங்கின. யவனிகா என்னை பயத்துடன் பார்த்தாள். யவனிகா! எனக்கு வெற்றி கிடைக்குமா? என் சக்தி நிலை என்னவாக இருக்கும்? யவனிகாவிடம் நான் கொடுத்த சவாலை வெல்ல முடியுமா? இறுதியாக வருணரின் மூன்றாவது நிபந்தனை என்ன? சக்தி சாதனத்திலிருந்து ஒரு வெடிப்பு ஏற்பட்டது. அவ்வளவு சத்தமாக இருந்தது. முழு விழா மண்டபமும் அதிர்ந்தது. புகை மற்றும் ஒளியின் நடுவே நான் காற்றில் பறந்தேன். பின்னர் தரையில் விழுந்தேன். நான் பார்த்தவுடன் என் கண்களுக்கு முன் இருள் பரவியது. நான் கண்களை திறந்தபோது நான் என் அறையில் இருந்தேன். என் தலை வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு விசித்திரமான ஆற்றல் என் உடலில் பாய்ந்து கொண்டிருந்தது.
அவன் விழித்துக் கொண்டான்.
என் தந்தை அருணேந்திரர் ஜன்னல் அருகில் நின்று கொண்டிருந்தார். மேகராணி சொன்னதை கேட்டதும் அவர் திரும்பி பார்த்தார். அவர் முகத்தில் கவலையும் நம்பிக்கையும் ஒருங்கே தெரிந்தன.
என்ன நடந்தது?
நீ தொட்டபோது சக்தி சோதனை சாதனம் விழித்தது. அது இதற்கு முன் நடந்ததில்லை.
அதிகாரிகள் இன்னும் என்ன நடந்தது என்று கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். உன் நிலையை பதிவு செய்வதற்கு முன்பே சாதனம் வெடித்தது. உன் சக்தி அளவு என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. நகரம் முழுவதும் இதை பற்றித்தான் பேசுகிறது. சிலர் சாதனத்தில் கோளாறு ஏற்பட்டதாக சொல்கிறார்கள்.
அது என்ன?
இன்னும் சிலர் நம்புகிறார்கள். சிலர் உன்னில் ஏதோ வித்தியாசம் இருப்பதாக சொல்கிறார்கள். சாதனம் அளவிட முடியாத ஒன்று. நீ ஓய்வெடு. நாளை இதை பற்றி பேசுவோம்.
அவர் அறையை விட்டு வெளியேறியதும் மேகராணி கதவை மூடிவிட்டு என் அருகில் வந்து அமர்ந்தாள்.
ஒரு கணம் நீ சாதனத்தின் மீது கையை வைத்திருந்தாய். அடுத்த கணம்.
உண்மை சொல்ல இதுவே சரியான நேரம் என்று எனக்கு தெரியும். எனக்கும் நினைவில்லை. ஆனால் மேகா, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். நான் என் படுக்கைக்கு அடியில் இருந்து ஒரு சிறிய ஜாடியை எடுத்தேன். அதில் சிறிது பச்சை திரவம் இருந்தது. பார், இது அமிர்ததாரா. கடந்த சில வாரங்களாக நான் இதை எடுத்துக்கொள்கிறேன்.
இது உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? அமிர்ததாரா கதைகளில் மட்டுமே உள்ளது.
நான் அதை உருவாக்க முடியும். ஒருவேளை அதனால்தான் சக்தி சாதனம் விசித்திரமாக நடந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது தீர்ந்துவிட்டது. எனக்கு அரிய மூலிகைகள் தேவைப்படும்.
அது சாத்தியமற்றது போல் தெரிகிறது. அது ஒருவரின் சக்தியை அவர்களின் வரம்புகளுக்கு அப்பால் கொண்டு செல்ல முடியும் என்று கதைகள் கூறுகின்றன.
வருணரின் வார்த்தைகள் என் மனதில் எதிரொலித்தன. அத்தகைய மனிதர்கள் கதைகளில் மட்டுமே இருக்கிறார்கள். பூஜ்ஜியத்திலிருந்து எழுகிறார்கள். மேகராணி பரிவுடன் என் கையை பிடித்தாள்.
நான் உனக்கு உதவுவேன். நாளை காலை நாம் சந்தைக்கு செல்வோம்.
மேகராணி கிளம்பிய பிறகு கதவு மூடியதும் என் மோதிரத்திலிருந்து ஒரு பிரகாசமான வெள்ளை ஒளி வெளிவந்தது. சக்தி சாதன வெடிப்பு. இது உங்களுடைய திட்டமா?
மூன்றாவது நிபந்தனை ஞாபகம் இருக்கிறதா இல்லையா? உன் தோழி மேகராணிக்கு மூலிகைகள் பற்றி தெரியும். அவள் உதவியை எடுத்துக்கொள்வது நல்லது. ஆனால் என்னை பற்றி அவளிடம் சொல்லாதே. சில ரகசியங்களை மறைத்து வைப்பது புத்திசாலித்தனம்.
என் சக்தி உண்மையிலே அவ்வளவு பெரியதா? அதை சாதனத்தால் அளவிட முடியாதா?
உன் உண்மையான நிலையை அளவிடுவதற்கு முன்பே சக்தி சாதனம் உடைந்தது. ஆனால் உனக்குள் ஒரு அசாதாரண சக்தியை என்னால் உணர முடிகிறது. அதனை நாம் முழுமையாக எழுப்ப முயற்சி செய்ய வேண்டும்.
அடுத்த நாள் காலை மேகராணி என்னுடன் சந்தைக்கு வந்தாள். பாஞ்சால தேசத்தில் கூட்டமான தெருக்களில் எங்களை பற்றிய கிசுகிசுப்புகள் நிறைந்திருந்தன. மக்கள் என்னை வித்தியாசமாக பார்த்தார்கள்.
இவன்தான் அவன், சக்தி சாதனத்தை உடைத்தவன்.
சிலர் ஆர்வத்துடனும் சிலர் பயத்துடனும். நான் அவர்களை பொருட்படுத்தவில்லை. வருணர் எனக்கு கொடுத்த பட்டியலில் கவனம் செலுத்தினேன். எங்களுக்கு குறிப்பிட்ட மூலிகைகள், தாதுக்கள் மற்றும் ஒரு சிறப்பு கருப்புகள் தேவைப்பட்டன. மேகராணி ஒரு கடையில் மூலிகைகளை சரிபார்த்தாள்.
இது உனக்கு சரியானதா சமரா? இவை மிகவும் அரிய மூலிகைகள். மேலும் மக்கள் ஏற்கனவே உன்னை பற்றி நிறைய பேசுகிறார்கள்.
நான் சக்தி வாய்ந்தவனாக இருக்க வேண்டும் மேகா.
ஆனால் வெறும் சக்தி வாய்ந்தவனாக இருப்பது மட்டும் போதாது.
நான் உனக்கு உதவுவேன். இந்த பொருட்கள் அனைத்தையும் நாம் கண்டுபிடிப்போம்.
மூலிகைகள் விசித்திரமான வாசனைகளை வெளியிட்டன. சில இனிமையானவை, மற்றவை காரமானவை. கருப்புக்கள் சாதாரணமாக தோன்றியது. ஆனால் ஏதோ ஒரு ஆற்றலால் நிரம்பியிருந்தது. அதை என்னால் உணர முடிந்தது. நான் வீட்டிற்கு வந்ததும் வருணர் பொருட்களை முழுமையாக சரிபார்த்து திருப்தியுடன் காணப்பட்டார்.
நல்லது, மிகவும் நல்லது. இப்போது நாம் ஆரம்பிக்கலாம்.
அவர் சூடான தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார். பின்னர் அதில் வெவ்வேறு மூலிகைகளை கலந்தார். தண்ணீர் மெதுவாக நிறம் மாறத் தொடங்கியது. உள்ளிருந்து ஒளிரும் ஒரு பிரகாசமான பச்சை நிறமாக மாறியது. வருணர் எனக்கு இதற்கு முன் ஒருபோதும் தெரியாத ஒரு விசித்திரமான சோதனையை செய்யச் சொன்னார்.
அமிர்ததாரா, கடவுளின் அமிர்தம். இப்போது ஒரு எளிய சோதனை. உன் உள்ளங்கையில் நெருப்பை வரவழை. கவனம் செலுத்து. அந்த திறன் இப்போது உனக்குள் உள்ளது.
நெருப்பா? நான் ஒருபோதும். நான் கண்களை மூடி வருணர் அறிவுறுத்தியபடி என் உள்ளங்கையில் கவனம் செலுத்தினேன். ஆரம்பத்தில் எதுவும் நடக்கவில்லை. பின்னர் நான் அதை உணர்ந்தேன். ஒரு வெப்பம். அது விரைவாக ஒரு எரிச்சலாக மாறியது. நான் கண்களை திறந்தபோது என் கையில் சுடர்கள் நடனமாடக் கொண்டிருந்தன. பெருமை என்னுள் பொங்கியது. சுடர்கள் வளர்ந்து என் கையில் பரவின. வலி என் உடல் முழுவதும் பாய்ந்தது. நான் பீதியடைந்தேன். நான் அதை கட்டுப்படுத்த முயற்சித்தேன். பின்னர் வருணர் எனக்கு காட்டியபடி அதை அணைக்க முயற்சித்தேன். ஆனால் நெருப்பு தீவிரமடைந்தது. என் பார்வை மங்கியது. நான் மயக்கமடையத் தொடங்கினேன். எனக்கு கடைசியாக வருணரின் முகம் கவலையின்றி ஆனால் திருப்தியுடன் இருந்தது நினைவிருந்தது. என் ஜன்னல் வழியாக சூரிய ஒளி பாய்ந்து வர நான் விழித்தேன். நேற்று நைரவு நினைவுகள் மங்கலாக இருந்தன. நெருப்பு, வலி, இருள். ஆனால் என் உடல் அது வித்தியாசமாக வலிமையாக உணர்ந்தது. என் படுக்கைக்கு அருகில் பச்சை திரவம் நிரப்பப்பட்ட ஒரு குப்பி இருந்தது. அமிர்தாதாரா.
கவனம் செலுத்து.
வருணரின் குரல் மோதிரத்திலிருந்து வந்தது.
இப்போது நீ புரிந்து கொண்டாய். அமிர்ததாரை மற்றும் சரியான பயிற்சியுடன் நீ அசாதாரண சக்தியை பெறலாம். வருடங்களில் அல்ல, வாரங்களில்.
நான் கண்ணாடி முன் சென்று என்னை பார்த்தேன். என் தசைகள் மேலும் வலுவடைந்திருந்தது. என் உடல்நிலை சீராக இருந்தது. என் கண்கள் கூட ஒரு புதிய சக்தியுடன் பிரகாசித்தன. மாயமாணிக்கம், இதில் ஒரு நுட்பம் இருப்பதாகச் சொன்னீர்கள். நான் இதை எப்போது கற்றுக்கொள்ள முடியும்?
அது பூஜ்ய அழுத்த அஸ்ட்ரல் நுட்பம். இது வகுப்பு 2ற்கான நுட்பம். குறைந்த நிலை என்றாலும் பாஞ்சால தேசத்தின் பெரும்பாலான வீரர்களை விட இது சிறந்தது.
நான் இதை எப்போது கற்றுக்கொள்ள முடியும்?
இப்போது இல்லை. முதலில் உன்னுடைய சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும்.
சில வாரங்களுக்கு கடுமையான பயிற்சியின் தீயில் நான் என்னை தள்ளிக்கொண்டேன்.
பயிற்சிக்குப் பிறகு எங்கள் அமிர்ததாரா தீர்ந்து வருவதை நான் உணர்ந்தேன். நான் ஜாடியை பார்த்தேன். அதன் பச்சை நிறம் மங்கத் தொடங்கியது. நாம் மேலும் அமிர்ததாரா செய்ய வேண்டும். ஆனால் அதற்கான பொருட்கள் வாங்க என்னிடம் பணமில்லை.
மேகாவிடம் கேட்க முடியாதா?
இல்லை, அவளுக்கு நான் மேலும் சுமையை கொடுக்க முடியாது. ஒருவேளை அவள் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தால் என்ன செய்வது?
நமக்கு ஒரு வழி இருக்கிறது. நம்மிடம் அமிர்ததாரா கடைசியாக ஒரு ஜாடி உள்ளது. அதை நாம் விற்கலாம்.
விற்கவா? யார் அமிர்ததாராவிற்கு பணம் கொடுப்பார்கள்?
எந்த விலை கொடுத்தாவது சக்தியை பெற விரும்புபவர்கள். நீ மார்வேடத்தில் சக்ரானந்த ஏலக்கூடத்திற்கு செல்வாய். நான் உன் வழியாக பேசுவேன். தாரகிய வம்சத்து இளவரசன் மாயபானங்களை விற்கிறான் என்று யாருக்கும் தெரியாது.
ஒருவேளை மேகா கண்டுபிடித்தால் என்ன செய்வது?
அவளுக்கு தெரியாது. இது ஒருமுறை மட்டுமே நடக்கும். நாம் பணம் சம்பாதிப்போம். மீண்டும் பொருட்களை வாங்குவோம். உன் பயிற்சியும் தொடரும்.
எனக்கு வேற என்ன வழி இருந்தது? அமிர்ததாரா இல்லாமல் என் சக்திகளை வளர்க்க முடியாது. சரி.
இது பயிற்சி செய்யும்போது சக்தி அளவை அதிகரிக்கவும் காயங்களை குணமாக்கவும் உதவுகிறது.
ஏலத்திற்காக அமிர்ததாராவின் ஈர்த்தப்பட்ட பதிப்பை நாங்கள் உருவாக்கினோம். அதன் பண்புகளை காட்ட போதுமான அளவும், ஆனால் அதன் முழுமையான ஆற்றலை காட்டாத அளவும் இருந்தது. பின்னர் நாங்கள் சக்கரநந்த ஏலக்கூடத்திற்கு வந்தோம். சக்கரநந்த ஏல இல்லம் மிரட்டலாக இருந்தது. பாஞ்சால தேசத்தின் பணக்காரர்களும் சக்தி வாய்ந்தவர்களும் அரிய மற்றும் விலையுயர்ந்த பொருட்களுக்காக ஏலம் எடுக்க அங்கே தொடர்ந்து கூடினர். நான் தலை முதல் கால் வரை கருப்பு நிற உடையில் என் முகத்தை முழுமையாக மறைக்க முகமுடியுடன் இருந்தேன். தேர்வு அறையை நான் நெருங்கும்போது என் இதயம் படபடத்தது. நாங்கள் பிடிபட்டு விடுவோமோ என்று பயந்தேன். உள்ளே என் பொருளை சந்தேகத்துடன் பார்த்த ஒரு உதவியாளரை சந்தித்தேன். அவர் திரும்பி வந்தபோது அவருடன் கூர்மையான கண்களை கொண்ட ஒரு வயதான மனிதர் இருந்தார். நகரின் மிகவும் மதிக்கப்பட்ட மருத்துவர்களில் ஒருவரான சிரஞ்சீவகுரு. சிரஞ்சீவகுரு அமிர்ததாரா ஜாடியை எடுத்து அனுபவம் வாய்ந்த கண்களால் அதை பரிசோதித்தார். அவர் அதை திறந்து உள்ளடக்கத்தை முகந்து பார்த்தார். பின்னர் ஒரு துளியை ஒரு பொடியோடன் கலந்தார். அது அடர் பச்சை நிறமாக மாறினது. இப்போது வருணர் என் மூலம் பேசத் தொடங்கினார்.
அமிர்ததாரா. இது பயிற்சி செய்யும்போது சக்தி அளவை அதிகரிக்கவும் காயங்களை குணமாக்கவும் உதவுகிறது.